Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம 10th பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் 4 பொது இலக்கணம் பார்க்க போறோம். இப்போ இந்த பொது இலக்கணத்துல என்னென்ன வரும் அப்படின்னாக்க, நமக்கு திணை, ஐம்பால், மூவிடம், அடுத்து வழுநிலை, வழாநிலை, அடுத்து வழுவமைதி, இது எல்லாம் வரும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம்னா திணை பார்ப்போம். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், இதுதான் நல்லா டீப்பா கவனிச்சிங்கம்மா. ஒரு விஷயம் உங்களுக்கு இப்போ இலக்கணம்னாலே ரொம்ப ஈஸி தான். நீங்க நடத்தும் போதே நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா தமிழுக்காக, தமிழோட இலக்கணத்துக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணவே வேண்டாம். ஏன்னா நடத்தும் போது கவனிச்சு புரிஞ்சுக்குங்க நல்லா, சரியா? இப்ப பாரு, இதெல்லாம் இந்த நடத்துறத நல்லா கவனிச்சிங்கன்னா நீங்களே டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். நல்லா கவனிங்க. இரு திணை, இதெல்லாம் நம்ம வந்து 5th 6th இருந்து நம்ம படிச்சதுதான். பாருங்க, இரு திணை என்ன? உயர்திணை, அஃறிணை. உயர்திணை, அஃறிணை. உயர்திணைனா என்ன? மக்கள். மக்கள் மட்டும்தான் உயர்திணையில வரும். நாம மனிதர்கள் இல்லையா? உயர்திணைனா மக்கள். அஃறிணைனா நம்ம மக்களை தவிர்த்து மற்ற அனைத்து உயிரினங்களும் வரும். அடுத்து உயிரற்ற பொருட்களும் வரும் அஃறிணையில. நல்லா புரிஞ்சுங்க. உயர்திணைனா மக்கள், அஃறிணைனா மக்களை தவிர்த்து மற்ற அனைத்து உயிரினங்களும் மற்றும் உயிரற்ற பொருட்களும். அடுத்து பாருங்க, ஐம்பால். ஐம்பால் ஃபர்ஸ்ட் பால்னா என்ன? பிரிவுன்னு அர்த்தமா. பால்னா என்ன? பிரிவு, பகுப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பால் பொருள் தருக அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரிவுன்னு எழுதலாம், பகுப்புன்னு எழுதலாம். அடுத்து பால், பாலின் உட்பிரிவு எது? பாலோடைய உட்பிரிவு எதுனா திணை. திணையின் உட்பிரிவு தான் உயர்திணையின் உட்பிரிவு. சாரி, திணை, திணையின் இந்த திணை இருக்கு இல்லையா, திணையின் உட்பிரிவு தான் நமக்கு பால். அடுத்து பாருங்க, இப்ப பால் வந்து எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். பால் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். பாலின் உட்பிரிவு, பாலின் உட்பிரிவு திணை. இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நல்லா புரிஞ்சுக்கங்க. பாலின் உட்பிரிவு திணை, திணையோட உட்பிரிவு தான் பால். அடுத்து பாருங்க, ஐம்பால். ஐம்பால்னா அதுலயே வந்துருச்சு நமக்கு. பால் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். பால் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். அதுதான் ஐம்பால் நாங்க உங்களுக்கு தலைப்பிலே கொடுத்துட்டேன். என்னென்ன அது? ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். இப்போ இந்த 5 பாலும் எனக்கு தெரியும் அப்படின்றவங்களுக்கு இப்ப இந்த 3 பால் இருக்கு இல்லையா, ஆண் பால், பெண் பால், பலர்பால், இந்த மூன்றும் எதுல வரும்? உயர்திணையில மட்டும்தான் வரும். மனிதர்களை மட்டும்தான் நம்ம இப்ப பாருங்க, கபிலன் அப்படின்னாக்கா என்னன்னு சொல்லுவோம் நம்ம? கபிலன்கிறது ஆண் பால். இப்ப பாருங்க, கலைவாணி அப்படின்னாக்கா அது பெண் பால். இப்ப பாருங்க, இப்ப அந்த இடத்துல நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா பலர்பால். அப்போ இது வந்து எதுல வரும்? உயர்திணையில வரும்.
உயர்திணை. உயர்திணையின் அதாவது உயர்திணையில எத்தனை இது இருக்கு? பால் இருக்கு. ஆண் பால், பெண் பால், பலர்பால், 3. அடுத்து பாருங்க, ஒன்றன் பாலும் பலவின் பாலும் எதுல வரும் அப்படின்னா அஃறிணை. ஓகே, இப்ப இதுல உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் சொல்லியிருக்கேன்? 4 கொஸ்டின் சொல்லியிருக்கேன். பால் என்பதன் பொருள் பிரிவு அல்லது பகுப்பு சொல்லலாம். அடுத்து பால் எதன் உட்பிரிவு அப்படின்னா திணையின் உட்பிரிவு, ரெண்டாவது கொஸ்டின். அடுத்து உயர்திணை, அதாவது நமக்கு பால் எத்தனை வகைப்படும்னா 5 வகைப்படும். அடுத்த கொஸ்டின், உயர்திணையில் வரும் பால் அது எது எது அப்படின்னா, அதாவது உயர்திணைக்குரிய பாலின் பகுப்புகள், பால் பகுப்புகள், உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், மொத்தம் 3 பால் பகுப்புகள். உயர்திணைக்குரிய பால் 3, அஃறிணைக்குரிய பால் 2. இதெல்லாமே உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தான். அடுத்து பாருங்க, இடம் எத்தனை வகைப்படும்? மூவிடம். இடம் எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். அது என்னன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. சரியா? இப்ப தன்மைனா நான், எனக்கு, அந்த மாதிரி வரும். முன்னிலைனா நீ, நீவீர், நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க. அடுத்து படர்க்கைனா அடுத்து தேர்ட் பர்சன் சொல்றோம் இல்லையா இங்கிலீஷ்ல, அதுதான் படர்க்கை. அவன், அவள், அவர்கள் அப்படின்னு சொல்றது படர்க்கை. தன்மைனா நான், முன்னிலைனா நீ, படர்க்கைனா அவன், அவள். அது. அடுத்து பாருங்க, வழு, இம்பார்ட்டன்ட். வழு. வழுனா என்ன அப்படின்னா இலக்கண முறையின்றி, நல்லா கவனிச்சிங்கம்மா, வழுனா இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழுநிலை ஆகும். இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும், முறைப்படி கிடையாது, முறையின்றி, இலக்கண முறையே இல்லாம நாமளா பேசுறோம் இல்லையா பேச்சு வழக்குல, அதுதான் இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு எனப்படும். இப்ப இதுக்கு ஒரு வினா கேட்கலாம் சார், எப்படி இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஷ் எனப்படும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க? வழாநிலை, வழுநிலை, வழுவமைதி, கால வழுவமைதி, மரபு வழுவமைதி, இப்படி கொடுப்பாங்க. அப்ப நீங்க எதை சூஸ் பண்ணும்? வழுநிலை. அடுத்து பாருங்க, வழாநிலை. வழாநிலைனா என்ன? அப்படியே இதோடைய எதிர். இது இலக்கண முறையின்றி பேசுறது, இது இலக்கண முறையுடன் பேசுறது, சரியா எழுது பேசுறது. இது தவறு, இது சரி. வழுனா தவறு, வழானா சரி, அவ்வளவுதான். இப்ப பாருங்க, இலக்கண முறையுடன் பேசுவதும் எழுதுவதும் வழாநிலை எனப்படும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இப்ப வழு வழா நம்ம பார்த்துட்டோம். அது எந்தெந்த இடத்துல இப்ப வழுனா என்ன? தவறு அப்படின்னு சொல்றோம், தப்பா எழுதுறது, தவறா எழுதுறதுன்னு சொல்லியிருக்கோம். அப்ப அது எந்தெந்த இடத்தெல்லாம் வரும் அப்படின்னா 7 இடங்கள்ல வருமா. அது என்ன? திணை, பால், இடம், வினா, விடை, அடுத்து மரபு.
ஓகே, அடுத்து மரபு. காலம் சொன்னா காலம் எடுத்துக்கங்க. ஓகே, இப்ப பாருங்க, திணைனா என்ன? திணையில வந்து எப்படி தப்பு வரும், வலு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செழியன்கிறது ஒரு பையன், செழியன் வந்ததுன்னு சொல்றது சரியா? தவறு. அப்ப இதுல வழு இருக்கிறது. என்ன வழு இருக்கிறது? செழியன் வந்தான் அப்படின்னு தான் எழுதணும். செழியன் வந்தான், பால் வழு, அதாவது திணை வழு. இதுல வந்து வந்தது வந்தான் எழுதணும் இல்லையா? ஆனா இதுல என்ன இருக்குது? வந்தது அஃறிணையில இருக்குது. நம்ம மக்கள், செழியன்கிறது ஒரு மக்கள், உயர்திணை. உயர்திணைய அஃறிணையில சொல்லியிருக்காங்க. புரியுதா? நல்லா திணைக்கும் பாலுக்கும் உள்ள டிஃபரன்ஸை நல்லா கவனிச்சிங்க. செழியன்கிறது உயர்திணை, வந்ததுங்கிறத எதை சொல்லுவோம்? நம்ம ஆடு சொல்லிச்சு, ஆடு வந்துச்சு, மாடு வந்துச்சு, பூனை ஓடுது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அஃறிணையை தான் ஓடுது வந்ததுன்னு சொல்லுவோம். அப்ப இது அஃறிணை. உயர்திணையை அஃறிணையில் சொல்லக்கூடாது. அப்ப அது வழு. அப்ப இது என்ன வழு? திணை வழு. இது என்ன வழு? திணை வழு. அப்ப இதை எப்படி சரியா எழுதணும்? கரெக்டா செழியன் வந்ததுங்கிறத வந்தான் அப்படின்னு எழுதணும். அடுத்து பாருங்க, கண்ணகி வந்தான். கண்ணகிங்கிறது ஒரு ஆண் பெண்பால். கண்ணகிங்கிறது ஒரு பெண்பால். அத ஆண் பால் மாதிரி செல்லமா சொல்லுவாங்க இல்லையா? இப்ப மகளெல்லாம் நம்ம எப்படி கூப்பிடுவோம்? வாடா தங்கம் வாடா அப்படிம்போம். அப்ப வாடி அப்படிங்கிறத வாடா அப்படின்னு சொல்றோம். அப்போ அது வந்து என்னது? வழு. இப்ப அதே மாதிரிதான் இங்க கண்ணகி வந்தாள்ங்கிற இடத்துல வந்தான் அப்படின்னு இருக்கு. அப்ப இது ஒரு வழு. என்ன வழு? பால் வழு. ஆண் பெண் பாலை ஆண் பாலாக எழுதுவது பால் வழு. அப்ப இங்க எப்படி எழுதணும்? வந்தாள், கண்ணகி வந்தாள். அடுத்து பாருங்க, நான் வந்தேன் இருக்கு, நான் வந்தாயின்னு இருக்கு. நான் வந்தாயின்னு எழுதணுமா? அப்ப நான் வந்தாயின்னு எழுதணுமா? நான் வந்தேன்னு எழுதணுமா? நான் வந்தேன். அப்ப வந்தாய்ங்கிறத யார சொல்லுவோம்? நீ முன்னிலையை தான் சொல்லுவோம். நீ வந்தாய் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இது இட வழுவமை. இது சாரி இடவழு. இது என்ன வழு? இடவழு. நான் வந்தாய் அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதணும்? வந்தேன், நான் வந்தேன். முன் தன்மை, தன்மை இங்க இருக்கிறது முன்னிலையில இருக்குது. வந்தாய் அப்படின்னு முன்னிலையில காட்டுது. அப்ப நம்ம இங்க எழுதும் போது எப்படி எழுதணும்? தன்மையில எழுதணும். நான் அப்படிங்கிறது நான் தன்மை. அப்ப நான் வந்தேன் அப்படின்னு எழுதணும். இப்ப இதே இங்க நீன்னு வந்துச்சுன்னா நீ வந்தாய் அப்படிங்கிறது சரி, அது முன்னிலையை குறிக்கும். அடுத்து பாருங்க, நாளை வருவான். நாளை வருவான் அப்படிங்கிறது நல்லா கவனிச்சிங்க. நாளை வருவான் அப்படின்னு எழுதணுமா இல்ல நாளை காலம் நாளை வருகிறான். நான் வழுல எழுதல, வழால எழுதுறாங்க. நாளை வருகிறான், நாளை வந்தான். சாரி சாரி, கரெக்டாக தான் எழுதிருக்கேன். நாளை வந்தான். சரிம்மா. இப்ப பேர் கால நாளை வந்தான் அப்படின்னு இருக்குது. நாளை வந்தான்ங்கிறது எப்படி? நேற்று வந்தான் தான் நம்ம சொல்லணும். நேற்று வந்தான்னா அது காலம் கரெக்டா இறந்த காலத்தை குறிக்குது நேற்று வந்தானாக்கா. ஆனா இங்க நாளை வந்தான் இருக்கு. அப்ப சரியா எப்படி எழுதணும்? நம்ம வழா நிலையில எப்படி எழுதணும்? நாளை வருவான், நாளை வருவான். ஓகேவா? அப்ப இது காலவழு. நாளை அப்படிங்கிறது எதிர்காலத்தை குறிக்குது. அப்ப எதிர்காலத்திற்கான வார்த்தை என்ன சொல்லு? வருவான் தான் எழுதணும். ஆனா இங்க இருக்கிறதோ இறந்த காலத்திற்கானது இருக்கு. அப்ப இது காலவழு. அடுத்து பாருங்க, ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ அப்படின்னு கேட்டா உங்களால சொல்ல முடியுமா? இது சிறியதோ பெரியதோன்னு சொன்னா உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு விரல் காமிச்சாதான் நம்மளால இதுல ரெண்டுல எது சிறியது எது பெரியதுன்னு நம்மளால சொல்ல முடியும். அப்போ இது வினாவழு, கேள்வியே தவறு. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என கேட்டல் வினாவழு. அப்ப இதுக்கான பதில் என்ன? இரு விரலை காட்டி அப்படின்னு எழுதணும். இரு விரலை காட்டினாதான் நம்மளால பதில் சொல்ல முடியும் இல்லையா? அடுத்து பாருங்க, விடை, விடை வழு. இதுல வந்து விடை வழு எப்படி கண்டுபிடிக்கிறது? ராமு எங்கே இருக்கிறான் அப்படின்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல். ராமு எங்கே இருக்கிறான்ங்கிறதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும்? ராமு வீட்டில் இருக்கிறான் அல்லது ராமு பள்ளியில் இருக்கிறான், இப்படிதான் நம்ம பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு ராமு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாமா? இருக்கக்கூடாது. கண்ணாடி பைக்குள் இருக்கிறது, கண்ணாடி பைக்குள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப இது விடை வழு. அடுத்து பாருங்க, மரபு. மரபுனா என்ன? மயில் அகவும், குயில் கூவும், யானை பிளிரும், அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அதுதான் மரபு வழு. இப்ப பாருங்க, அதே மாதிரி தோட்டம்ங்கிறத தோப்புன்னு சொல்லக்கூடாது, தோப்புங்கிறத தோட்டம்னு சொல்லக்கூடாது, இலைங்கிறத கீற்றுன்னு சொல்லக்கூடாது, கீற்றுங்கிறத ஓலைன்னு சொல்லக்கூடாது. அதுதான் மரபுங்கிறது. சரியா? இப்ப தென்னை மரங்கள் நல்லா இது பாருங்க, தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுதல். இது வழுதானே? என்ன வழு? மரபு வழு. நல்லா பாருங்க, தென்னை மரங்கள் இருக்கிறத நம்ம தோட்டம்னு சொல்லுவோமா தோப்புன்னு சொல்லுவோமா? தோப்பு, தென்னந்தோப்பு என்று கூறுதல் தான் சரியான இது. அப்ப வழாநிலை வந்து என்ன இதுல? தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு அப்படின்னு சொல்லணும்.
சரியா? இப்போ இது வரைக்கும் கிளாஸ் நல்லா கவனிச்சாச்சு. உங்களுக்கு இப்போ ஒரு குட்டி டெஸ்ட். இப்போ இதை நீங்கள் என்ன செய்றீங்க, அழகாக உட்காந்து ஆன்சர் கண்டுபிடிச்சி கமெண்ட்ல ஒவ்வொருத்தவங்களும் கொடுங்க. எழுதி பாருங்க நோட்டில். உடனே உடனே ஒரு டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் நல்லா புரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வந்தார். குடியரசுத் தலைவர் நாளை, உங்களுக்கு குழுவோடு கொடுத்துட்டேன். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வந்தார். அப்போ இதில் வரும் வழு என்ன வழு? நான் இதில் இடம் பத்தலைங்கிறதால நான் இப்படி கொடுத்துட்டேன். உங்களுக்கு ஆப்ஷன் 1 by 1 தான் இருக்கும். கால வழுவா, இடவழுவா, மரபு வழுவா, விடை வழுவா கண்டுபிடிச்சி சொல்லுங்க. அடுத்து செகண்ட் கொஸ்டின், பால் என்பது டேஷின் உட்பிரிவு ஆகும். நாங்கள் நடத்தும் போதே உங்களுக்கு நிறைய டைம் சொன்னாங்க. பால் என்பது டேஷின் உட்பிரிவு ஆகும். எதோடைய உட்பிரிவு? மூவிடமா, திணையா, வழுவா, வழாவா? அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க, இடவழுவிற்கு ஒரு எடுத்துக்காட்டு. நாங்க இங்க இருந்து கொடுத்துருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நேற்று வந்தான், அடுத்து நீ வந்தேன், அடுத்து நீ வந்தாய், செழியன் வந்தது. நல்லா கவனிச்சிங்க, இது இடவழு கேட்டிருக்கேன். அடுத்து பாருங்க நாலாவது கொஸ்டின், இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும். இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் எது? வழாநிலையா, வழுநிலையா, கால வழுவமைதியா, இல்ல வழுவமைதியா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, அஃறிணைக்குரிய பால் பகுப்புகள். அஃறிணைக்குரிய பால் பகுப்புகள் எத்தனை? 2ஆ, 3ஆ, 4ஆ, 5ஆ? இதே இந்த இடத்துல வந்து அஃறிணைக்குரிய பால் பகுப்புகள்ங்கிற மாதிரி உயர்திணைக்குரிய பால் பகுப்புகளும் நீங்க எழுதுங்க. அடுத்து பாரு, மரபு பிழையற்ற தொடர். மரபு பிழை உங்க பார்த்தோம்ல, அது மாதிரி மரபு பிழையற்ற தொடர் இதுல எதுன்னு நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க. மயில் கூவும் அப்படிங்கிறதா, குயில் கத்துங்கிறதா, குரங்கு அளப்புங்கிறதா? எந்த ஆப்ஷன் இதுக்கு சரியானது? கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வகுப்புல நம்ம வழுவமைதி பத்தி ஃபுல்லா பார்ப்போம். Thank you, all the best.